This video sponsored by Buymote app.
Hi, welcome to Dheju kutty channel. நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கடலூரில் இருக்கிற சில்வர் பீச்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். சில்வர் பீச் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குல்ல? அழகாக இருக்கு ஒரு. தேஜு, கிளாப் பண்ணு. ரொம்ப கருப்பு ஒரு மாதிரி அதான். இதோ இந்த இடம் ஃபுல்லாக ரொம்ப நாஸ்தியாக இருக்குன்ற. அழகாக இருக்குங்க. ஒட்டகம் இருக்கு. ஒரு சவாரி, ஒட்டக சவாரி. குதிரை. செம்மையான காற்று, ஜாலியாக இருக்கு.
ரொம்ப அழகாகவும் ஜாலியாகவும் இருந்துச்சு பாருங்கள். கடலை பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அது பீச்சுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குது பாருங்களேன். அங்கேயே உட்காந்துட்டு இருந்தால் ரொம்ப நேரம் உட்காந்துட்ருப்போம். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஏய், அலை வந்துச்சு, வந்துருச்சு, வந்துருச்சு. சூப்பரா இருக்கு பாருங்க.
பீச்சு பார்த்து முடிச்சாச்சு. இது பானிபூரி வாங்கலான்னு சொல்லிட்டு பானிபூரி கடையில் வந்து நிற்கிறோம். வாங்க பானிபூரி வாங்கலாம். பானிபூரி வாங்கி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம் வாங்க. புவிஷ் வந்து தூங்கிட்டாரு.
இது அப்படியே ஒரு சூப்பராக இருக்கு கலரு. நல்லா பள்ளி இருக்கு அப்படியே உண்மையாலுமே.
புவிஷா, இங்க பாரு, பானிபூரி புவிச்சு பாரு, டபுக்கு டபுக்குன்னு சாப்பிடுது. தேஜு, நீ என்ன சாப்பிடுற? பானிபூரி. வாயை பத்தி புவிஷா, அங்க பாரு, அங்க பாரு. ஐயோ, ஒரு பானிபூரி. புவியா, என்ன செய்யற புவி? விளையாடுற? கேப்ப பாருங்க புவி.
பாத்ரூம் எங்க இருக்கு? இங்கேயா? அதான்.
தா அங்க இருக்கு பாரு, தா ஸ்ட்ரைட்.
இதா?
இந்த அதோ ஸ்ட்ரைட்டா.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம். ஐயோ, புவிச்சு சிரிப்ப பாருங்க. தாத்தா, அத்தை, அத்தை, தாத்தா சொல்லு.